வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் கிளை நூலகத்தில் நவம்பர் 20 வரை புத்தக கண்காட்சி. 58வது தேசிய நூலக வார விழாவை முன்னிட்டு திருவொற்றியூர் கிளை நூலகம் சார்பாக நியூ செஞ்சுரி புத்தகம் நிலையத்தின் மூலம் திருவொற்றியூர் நெடுஞ்சாலை சண்முகனார் பூங்கா அருகில் செயல்பட்டு வரும் திருவொற்றியூர் கிளை நூலகத்தில் 10,000த்திற்கு மேற்பட்ட புத்தகங்களை கொண்ட புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. ரூபாய் 25 முதல் ரூபாய் 1000 வரை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற வகையில் புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இக்கண்காட்சியை கடந்த 14.11.2025 காலை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் துவக்கி வைத்தார். கண்காட்சி வருகின்ற நவம்பர் 20 மாலை 8 மணி வரை நடைபெறுகின்றது. கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள புத்தகங்களுக்கு சிறப்பு தள்ளுபடியாக 10% வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. புத்தகத்தின் மீது அளப்பரிய ஆர்வம் கொண்டவர்களை உடனடியாக கண்காட்சியை பார்வையிட்டு புத்தகங்களை வாங்கிச் செல்ல நூலகம் சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.